கட்டக்காலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் என தமிழர் பாரம்பரியத்தை கண்முன் நிறுத்திய சமத்துவ பொங்கல் விழா. உற்சாகமாக நடனமாடிய பொங்கல் விழாவை கொண்டாடிய கல்லூரி மாணவ மாணவிகள். தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையை கொண்டாட தமிழக மக்கள் தயாராகி வருகின்றனர். அதன்படி கல்வி நிறுவனங்களில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களைகட்டி வருகிறது. அந்த வகையில் நாகப்பட்டினத்தில் உள்ள EGS பிள்ளை கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பொறியியல் துறை சார்பில் நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவை முன்னிட்டு முன்னதாக சூரிய பகவானுக்கு படையலிட்டு பூஜை செய்த கல்லூரி மாணவ மாணவிகள் கரும்புகள் கொண்டு அலங்கரித்து தோரணங்கள் கட்டி புதுப்பானையில் பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மண்பானையில் வைக்கப்பட்ட பொங்கல் பொங்கி வர அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகத்துடன் சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு கட்டக்காலாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அப்போது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் குத்தாட்டம் போட்டு மகிழ்ச்சி பொங்க பொங்கலை கொண்டாடினர்.
சமத்துவ பொங்கல் விழாவில் கல்லூரியில் படிக்கும் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டது தங்களுக்கு மகிழ்ச்சி அளித்திருப்பதாகவும், மேலும் தமிழின கலாச்சாரப்படி பெண்கள் புடவையிலும் ஆண்கள் வேஷ்டியிலும் உடையணிந்து இவ்விழாவில் கலந்து கொண்டது பெருமையாக இருந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர்.